வணக்கம் சார்.
வணக்கம்.
thirupparankunram தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றது விஷயமா மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து ஒரு 75 ஆண்டு கால இந்துக்களின் தவம், பிரார்த்தனை, அது நிறைவேறியிருக்கு. thirupparankunram மலை உச்சியில கடைசியாக தீபம் ஏற்றப்பட்டது என்று மக்களும் அந்த இன்ஸ்டிடியூஷனல் மெமரின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான குறிப்புகள் இருப்பது 1947க்கு அப்புறம் இல்லை. 1947ல இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்தது, இந்துக்களுக்கு விடுதலை பறிபோனதுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு thirupparankunram த்துல. அது தொடர்ந்து ஒரு ஹார்ட் பர்னிங்கா இருந்தது, ஒரு நெஞ்செரிச்சல் மக்களுக்கு. 1994ல நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல இந்துக்களுக்கு ஆதரவா வந்தது HRNC, Hindu அறநிலையத்துறை வந்து அங்க மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படின்னு தீர்ப்பு.
ம். ம்.
அதுவும் கூட 30 ஆண்டுகளாக நிறைவேற்றப்படலை. அந்த மலை உச்சியில இல்லாம இன்னொரு இடத்துல HRNCல இருந்து தீபம் ஏத்துறாங்க. அது நமக்கு ஏற்புடையது அல்ல. எப்போதும் இருந்த அந்த வழக்கம் தொடரணும். ஏன்னா பெரிய கார்த்திகைக்கு இப்ப திருவண்ணாமலை போனீங்கன்னா அந்த மலை உச்சியில தீபம் ஏற்றுவாங்க.
ம். ம்.
பெரிய தீபம் எவ்வளவு பிரபலமோ அப்படி ஒரு காலத்துல thirupparankunram தீபமும் மிக பிரபலமாக இருந்தது.
ஓகே.
அப்பெல்லாம் கிராமத்துல வண்டி மாடு கட்டிக்கிட்டு thirupparankunram த்துல தீபத்தை பார்க்கறதுக்குன்னே ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்கன்னு கிராமத்துல வயதான பெரியவர்கள் சொல்லி நானே கேட்டிருக்கேன்.
ம்.
40-50 மைல் தொலைவில் இருந்தாலும் வண்டி கட்டி வருவாங்க thirupparankunram தீபம் பார்க்கறது. பார்த்துட்டு அன்னைக்கு அங்கேயே தங்கிட்டு கிரிவலம் எல்லாம் போயிட்டு மறுநாள் தான் அவங்க ஊருக்கு போவாங்க.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் சூழல் மாறி அது இந்துக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. அதற்கப்புறம் சென்ற ஆண்டு நான் மலை மேல போய் ஆடு வெட்டுவேன், கோழி சாப்பிடுவேன்னு சொன்னது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாகி மறுபடியும் இந்த கார்த்திகை தீப விஷயம் வந்து அது முன்னுக்கு வந்து அதற்காக நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்குல இன்னைக்கு முருக பக்தர்களுக்கு, இந்துக்களுக்கு, தமிழர்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அதனால இது மிகப்பெரிய தீர்ப்பு, ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் என்று தான் சொல்லணும், ஒரு மைல்கல் தீர்ப்பு. அதை வந்து நாம பாராட்டுறோம், நீதிக்கு தலைவணங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். சார், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் SuVenkatesan என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகை தீபத்தை கலவர தீபமா மாற்ற நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து அவரோட சமூக வலைதள பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு உங்க பதில் என்ன சார்?
முதல்ல SuVenkatesan மதுரை நாடாளுமன்றத்துக்கு தான் உறுப்பினர். thirupparankunram வந்து விருதுநகர் நாடாளுமன்றத்துக்குள்ள வருது. அவருக்கான எல்லை எதுன்னே தெரியல. அவர் எல்லை தாண்டி அவர் ஏன் ஒரு பொலிட்டிக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் வச்சுக்கிறாரு எனக்கு தெரியல. ரெண்டாவது, நான் வந்து ஒரு குடிமகனா, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினோட நிர்வாகியா எங்க நடந்தாலும் பேசலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு நியாயம் எடுத்துக்கலாம் வச்சுங்க. அதுல கூட இந்துக்களுக்கான நியாயத்தை அவர் பேசவே இல்லையா?
ம். ம்.
1947ல இருந்து இந்த தீபம், கார்த்திகை தீபம் மலை உச்சியில் ஏற்றப்படுகிறது என்கிற உண்மை எப்படி SuVenkatesan தெரியாம போச்சு? அதுக்கும் 300 வருஷத்துக்கு முன்னால, 400 வருஷத்துக்கு முன்னால நாயக்கர் ஆட்சி காலத்துல நடந்த காவல் கோட்டம் கதையெல்லாம் தெரியுது. thirupparankunram த்துல சிக்கந்தர் தர்கா எப்படி வந்துச்சுன்ற கதையெல்லாம் தெரிகிற சு வெங்கடேசனுக்கு, அதை பற்றி எல்லாம் கதை எழுதி சாகித்யமே விருது பெற தெரிந்த சு வெங்கடேசனுக்கு அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுகிற அந்த நடைமுறை ஏன் நிறுத்தப்பட்டது?
ம்.
அப்ப அங்கெல்லாம் ஏன் மதக்கலவரம் வராதா? மதக்கலவரம் என்பது என்னன்னா, இரண்டு மதங்களுக்கும் சமமான நீதி வழங்கப்பட்டால் மதங்களுக்கு இடையே பூசல் வராது, பிணக்கு வராது அப்படிங்கிறது உண்மை. அதை நிலைநாட்டுவதற்கு SuVenkatesan இத்தனை வருஷம் என்ன பண்ணாரு?
ம்.
ஒரு 6 படை வீடுகள்ல முதல் படை வீடு முருகனுக்கு thirupparankunram என்று சொல்லுகிறதுல புராண இதிகாச காலங்கள்ல இருந்து thirupparankunram ரெஃபரன்ஸ் இருக்கு. திருமுருகாற்றுப்படை 2000 வருஷத்துக்கு முன்னால நக்கீரன் எழுதின திருமுருகாற்றுப்படை, அது சங்க இலக்கியம். அதுல thirupparankunram த்துக்கான அனைத்து குறிப்புகளும் இருக்கு. அந்த ஒட்டுமொத்த மலையும் முருகா உனக்கு சொந்தம்னு நக்கீரன் பாடியிருக்கான். எல்லாத்துக்கும் தமிழை கோட் பண்ற சு வெங்கடேசனுக்கு thirupparankunram என்ன வரும்போது மாத்திரம் ஏன் அந்த தமிழ் தெரிய மாட்டேங்குது, நாக்கு ஏன் சுளுக்கிக்குதுன்னு தெரியலையே, அவருக்கு ஏன் நாக்குல சுளுக்கு? அது இன்னைக்கு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்குங்க. அதை ஏற்றுக்கொள்வது என்ன சு வெங்கடேசனுக்கு தயக்கம்?
அதுல ஒரு அவரோட அறிக்கையில ஒரு வார்த்தையை கூறுவாரு.
அதுல அப்ப கார்த்திகை தீபம் ஏற்றுங்கன்னு நீதிமன்றம் சொன்னா மதக்கலவரம் வரும் அப்படின்னு சொன்னா, அப்ப இவர் நீதிமன்ற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார்.
எந்த
அவரு நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா?
அந்த வரிகளையும் குறிப்பிட்டிருக்காரு. எந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு இந்த வேலையை பார்த்தாலும் சரி, அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு நிற்கும்னு சொல்லியிருக்காரு.
வெளிப்படையா நீதிமன்றம்னு சொன்னா கண்டெம்ட் ஆஃப் the court வந்துடும், நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். அதனால இந்த புரட்சி பேசுகிற இந்த வீரர் அது இப்படி சொல்லாம எந்த நாற்காலியில் அமர்ந்தாலும் சொல்லிட்டு அப்படியே பூடகமா பேசிட்டு போறாரு. தைரியம் இருந்தா பேசி பாருங்க, நீதிமன்றத்தை எதிர்த்து பேசி பாருங்க. நாங்க என்ன சொல்றோம், நமக்கு இடையில ஜனநாயக நடைமுறைகள் இருக்கிற ஒரு தேசத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாம் நீதிமன்றத்தை நாடுவதும் அரசமைப்பை நாடுவதும், அதுல தெளிவுற்றவர்கள் நிபுணர்கள் அதுல நீதிபதிகளாக இருக்கிற ஒரு கருத்து சொன்னால், நீதிமன்ற தீர்ப்பு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதும் நமது நடைமுறை. அல்டிமேட்டா கோர்ட்டு சொல்றதை கேட்டுக்கணும்ல, அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்துக்கள் எவ்வளவு விஷயங்கள்ல நீதிமன்றம் சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்க. எத்தனை கோவில்களை இடித்து தள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை இந்துக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. அதெல்லாம் விமர்சனம் செய்யவில்லையே. நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அது நடைபாதை கோயிலோ வேற காரணங்களோ. மதுரையிலேயே கோவில்கள் நீதிமன்ற தீர்ப்பின் பேரில் இடிக்கப்பட்ட வரலாறு இருக்கு. இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடந்திருக்கு, சமீப வரைக்கும். அப்ப இதெல்லாம் இந்துக்கள் ஏற்றுக்கொள்ளும் போது நீதிமன்ற தீர்ப்பை எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் காம்ரேட் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றாரு? அப்ப மத கலவரம் வரும் எதை வச்சு சொல்றாரு அவரு? தீபம் ஏத்துனா முருகன் கோவில் மலையில உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றுனா மத கலவரம் வரும்னா அப்ப அந்த கலவரத்தை செய்யறது யாரு? அப்படி ஒரு கலவரத்தை தூண்ட போறது யாரு? அதை ஏன் அது ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு தடுத்து கலவர சக்திகளை வந்து ஆரம்ப முளையிலேயே கிள்ளி எறிய முடியல? ஏன் மதங்களுக்கு இடையே நட்பையும் அன்பையும் ஏன் விதைக்க முடியல? இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இந்த நாட்டினுடைய ஈக்குவல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தான் சார். எல்லாரும் அவங்க அவங்க மதத்தை சுதந்திரமாக உரிமையுடன் வழிபடுகிற உரிமை உண்டு என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல. இந்துக்களினுடைய உரிமை பாதிக்கப்படும் போது மற்ற கட்சிகள்லாம் மௌன சாட்சியாக வேடிக்கை பார்க்கும் போது பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கு ஆதரவாக பேசுகிறது, பேசியது, பேசும், அவ்வளவுதான். இது மதவாதம்னா நாங்க மதவாத கட்சின்ற லேபிளை ஏற்றுக்க தயாரா.
Okay sir, okay. உங்களோட நேரத்தை செலவழித்து இந்த இதை பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கங்க.
நன்றி.